ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் யாசேர் கரூர் வழக்கு சிபிஐக்கு மாறிய உடனே பார்த்தீங்கன்னா புஷியானந்தும் சரி நிர்மல்குமாரும் சரி தங்களுடைய முன்ஜாமீன் மனுக்களை வாபஸ் வாங்கினாங்க சிபிஐக்கு கைமாறிய பின்பு வழக்கத்திற்கு மாறாக விஜய் பல்வேறு அறிக்கைகளை வெளியிடுறாரு பல்வேறு நியமனங்களை வந்து வெளியிடுறாரு தன்னுடைய ஆபீஸுக்கு அடிக்கடி போறாரு செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தையும் கூட்டுவதாக அறிவிச்சிருக்கிறாரு எஸ்ஐடி விசாரிக்கும் போது ஓடி ஒளிந்த விஜய் சிபிஐ விசாரணைக்கு பிறகு நிம்மதி பெருமூச்சு விட்டிருப்பதை நம்மளால பார்க்க முடியுதுல்ல இன்னைக்கு பனையூர்ல இருக்கக்கூடிய தாவேக்க அலுவலகத்திற்கு சிபிஐ அதிகாரிகள் வந்துட்டாங்க இப்படி வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை விட்டு உடனடியாக தன்னுடைய காரை எடுத்துக்கிட்டு தப்பிச்சு ஓடி இருக்கிறார் விஜய் எங்கே போனார் என்ன ஆனாருன்னே தெரில ஏன் இந்த தாவை காலத்துக்கு சிபிஐ ஆஃபீஸர் வந்தாங்க அந்த சிபிஐ ஆஃபீஸர் சொல்வது என்ன அது மட்டுமல்ல சிபிஐக்கு பயந்து பாஜகவுக்கு பயந்து ஒரு நாளுக்கு முன்பு நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தையுமே இந்த தாவேக்கா புறக்கணிச்சிருக்கு அதற்கு விஜய் சொன்ன காரணத்தெல்லாம் பகுப்பாய்ப்பு பண்ணா இவருக்கு பாஜக மீது எவ்வளவு பாசம் வந்திருக்கு அப்படின்றத நம்மளால டீகோட் பண்ண முடிஞ்சு இதை பற்றி தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் மறக்காமல் உடைய ஒப்பீனியன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கரூரில் விஜய் நடத்திய அந்த மீட்டிங்கில் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த இந்த சம்பவத்தை சிபிஐ வந்து கடந்த அக்டோபர் பதினாறாம் தேதி கையில் எடுத்தாங்க எஸ்ஐடி கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்கங்கள் கொண்ட ரிப்போர்ட்டையுமே அவங்க வாங்கியிருந்தாங்க எஸ்ஐடி என்ன எஃப்ஐஆரை போட்டாங்களோ மதியலகன் பொசியானந்த் நிர்மல்குமார் ஆதவர்ஜனா மீது எஃப்ஐஆர் போட்டாங்களோ அதே வச்சு தான் இப்ப சிபிஐ விசாரணை நடத்திட்டு இருக்கு இந்த சிபிஐ விசாரணையின் மீது நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கு அதை பார்ப்பதற்கு முன்னாடி இன்னைக்கு முதன்முறையாக இந்த வழக்குல பனையூருக்கு தாவேக்கா தலைமை அலுவலகத்துக்கு சிபிஐ அதிகாரி ஒருத்தர் போயிருக்கிறார் கூடவே தமிழ்நாட்டுடைய போலீஸ் ஒருத்தரும் போயிருந்தார் எதற்காக சிபிஐ அதிகாரிகள் தாவேக்காவுடைய தலைமை அலுவலகத்துக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சு பார்த்ததுல இது ஏதோ ரைடோ அல்லது தாவேக்கா கட்சிக்காரர்களை விசாரிப்பதற்கும் அவங்க வரலை அதாவது தாவேக்காவிடம் இருக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் கரூர் சம்பந்தமான பிரத்யேக வீடியோ காட்சிகள் அதே போல் அந்த கேரவனுடைய சிசிடிவி காட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு ஆதாரங்களை டிஜிட்டல் எவிடன்ஸ நீங்க சிபிஐக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்கு ஒரு அஃபீஷியல் சம்மனை கொடுப்பதற்காக தான் இந்த சிபிஐ அதிகாரி வந்திருக்கிறாரு அதை சிடிஆர் நிர்மல்குமாரும் உறுதிப்படுத்துவதை பார்க்க முடியுது இந்த மாதிரி எஸ்ஐடிக்கு நாங்கள் என்ன ஆதாரங்களை கொடுத்தோமோ அதே ஆதாரங்களை கேட்டு சிபிஐ அதிகாரிகளும் வந்திருக்கிறாங்க அவங்களுக்கு மூன்று முதல் நான்கு நாட்கள் உள்ள கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சிடிஆர் நிர்மல்குமார் சொல்வதை பார்க்க முடியுது எனக்கு தான் ஒரு கேள்வி வருது என்ன அப்படின்னா எஸ்ஐடி கேரவன் சிசிடிவியை கேட்டு சம்மன் அனுப்பிய தான் இந்த நிர்மல்குமாரை சரி புஷியானந்த சரி தலைமறைவானாங்க முன்ஜாமீன் மனுவை போட்டாங்க அப்ப இவங்க கொடுத்துருப்பதற்கான வாய்ப்பே இல்லை அப்படி ஒருவேளை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஆயிரம் பக்கம் கொண்ட அந்த ஃபைலை வந்து சிபிஐக்கு எஸ்ஐடி ஒப்படைச்சாங்கல்ல அப்போவே இந்த கேரவன் சிசிடிவியோ வீடியோ காட்சிகளையும் ஒப்படைச்சிருப்பாங்க அப்போ இவங்க எஸ்ஐடிக்கு நாங்க கொடுத்தத இவங்க சிபிஐ கேட்குறாங்க மூன்று நாள் முதல் நான்கு நாட்களில் நாங்கள் வந்து அதை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சிடிஆர் நிர்மல்குமார் சொல்வது உண்மையா இல்ல பொய்யா அப்படின்ற கேள்வியே இன்னைக்கு நமக்கு இல்லாமல் இல்லை அது மட்டும் இல்லைங்க இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஏ ஒன் ஏ டூ ஏ த்ரீன்னு தாவேக்கா தான் முதன்மையான குற்றவாளிகளாக இருக்கிறாங்க ஆனா சிபிஐ அதிகாரிகள் இதுவரைக்கும் தாவேக்காவினரை சம்மன் அனுப்பி நேரடியாக வர சொல்லி விசாரிச்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல இந்த வழக்கு பதினாறாம் தேதியே கை மாறிடுச்சு இந்த சம்பவம் நடந்த அந்த கரூர் வேலுச்சாமிபுரத்தில் பன்னிரெண்டு பேர் கொண்ட அந்த சிபிஐ குழு அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்துட்டு ஸ்பாட்டுக்கே போய் ஃபோக்கஸ் லேசர் ஸ்கேனிங் சொல்யூஷன் வச்சோம் த்ரீ டி மேப்பிங் டூவில் வச்சோம் அந்த ஏரியாவுடைய ஜியோகிராஃபி எவ்வளவு அளவு இருக்குது அந்த அளவில் எத்தனை பேர் க்ரௌடு நிற்கலாம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை டெக்னாலஜி மூலயமாக ஆய்வு பண்ணாங்க அதை நம்ம எல்லாருமே பார்த்தோமா இல்லையா அது மட்டுமல்ல அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வீடுகளில் இருக்கக்கூடிய சிசிடிவி அதே போல் கடைகளில் இருக்கக்கூடிய சிசிடிவி இன்னும் என்ன சிசிடிவிலாம் இருக்கோ அதை அத்தனையுமே கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க பெட்ரோல் பங்கில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சியை கூட சிபிஐ கைப்பற்றியதாக தற்போது தகவல் என்பது வருது அதனை ஒட்டி தான் இந்த தாவேக்காவுடைய அந்த சிசிடிவி காட்சிகளும் சிபிஐ அதிகாரிகள் கேட்பதற்கு வந்திருக்கிறாங்க என்பதையும் புரிஞ்சுக்கிற முடியுது ஆனால் இந்த வழக்கில் தாவேக்க கட்சிக்காரர்களை முதலில் விசாரிப்பாங்கன்னு பார்த்தா கடந்த அக்டோபர் முப்பதாம் தேதி கரூரில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் மணிவண்ணன் அதாவது புஷியானந்த் நிர்மல்குமார் ஆதவ் அர்ஜுனா அதே போல் மதியலகன் இவங்க மேலே கேஸ் போட்ட எஃப்ஐஆர் போட்ட அந்த இன்ஸ்பெக்டரை கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை என்பது நடத்தியிருக்கிறாங்க அதாவது கூட்டத்தை நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணீங்களா இல்லையா சேஃப்டி மெஷர்ஸை ஃபாலோ பண்ணீங்களா இல்லையா நீங்கள் உங்களுடைய கம்யூனிகேஷனில் ஏதாவது லேப்ஸஸ் நடந்துச்சா அல்லது ஆர்கனைசர் ரேர்லி ஆர்கனைசர்கிட்ட உங்களுக்கு ஏதாவது கம்யூனிகேஷன் லேப்ஸஸ் வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக அந்த மணிவண்ணன் இன்ஸ்பெக்டர் மணிவண்ணன் மீது விசாரணை என்பது நடத்தப்பட்டிருக்கு இருக்கக்கூடிய கடைக்காரர்கள்ட்ட நடத்தப்பட்டிருக்கு வீடுகள் வைத்திருந்தவங்கள்கிட்ட நடத்தப்பட்டிருக்கு அதே போல் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடியவர்களையுமே இந்த சிபிஐ அதிகாரிகள் விசாரிப்பதாக தகவல் என்பது வந்திருக்கு ஆனா ஏன் இன்னும் அந்த சம்மன் அனுப்பி கூப்பிடவே இல்லை ஏன் இன்னும் நிர்மல்குமார சம்மன் அனுப்பி கூப்பிடவே இல்லை அப்படின்ற கேள்விகளும் சமூக வலைதளத்தில் எழுவதை பார்க்க முடியுது இதுவரைக்கும் முந்நூத்தி ஆறு பேருக்கு சிபிஐ என்பவர் சம்மன் அனுப்பி இருக்கிறாங்க இந்த சம்பனில் டிபிகே கட்சிக்காரர்களும் இருக்கிறாங்களா அப்படின்றது தெரியல மேபி இருக்கலாம் ஆனா ஏன் அவங்க கட்சி தரப்புல இருந்து யாருமே ஆஜரானாங்கன்ற மாதிரி செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவே இல்லை அப்ப ஆஜராகவே இல்லையா அப்படின்ற கேள்விகள் நமக்கு எழுதா இல்லையா ஏன்னா கடந்த அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி கூட நான்கு ஐ விட்னஸ் இந்த சம்பவத்தை பார்த்த நான்கு ஐவிட்னஸை சிபிஐ கேம்ப்புக்கே வர வச்சு அவங்க வந்துட்டு விசாரணை என்பது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றப்போ தாவேக்க கட்சிக்காரர்களையுமே இதில் சம்மன் அனுப்பி விசாரணை பண்ண வேண்டும் வெறுமனை நீங்க வச்சிருக்க வீடியோ காட்சிகளை மட்டும் கொடு என்று சொல்லாமல் ஏன்னா இதில் மேலே குற்றச்சாட்டை என்ன டிஎஸ்பி திரும்ப திரும்ப போகாதீங்கன்னு சொல்லியும் கூட இவங்க போனாங்க வருவதற்கு தாமதம் பண்ணாங்க எந்த ஒரு ஃபுட்டையோ தண்ணியோ கொடுக்கவே இல்லை என்ன தான் இவங்க இப்போ சேஃப்டி மெஷர்ஸ் பண்ணாங்க நீங்கள் எப்படி போலீஸ்க்கிட்ட வந்துட்டு நீங்கள் என்ன மாதிரியான கம்யூனிகேஷன் லேப்ஸஸ் இருந்துச்சா சேஃப்டி மெஷர்ஸ் என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கரூரோட இன்ஸ்பெக்டர் மணிவணன் கிட்ட என்னெல்லாம் சிபிஐ கேட்குறாங்களோ அதே போல இந்த மீட்டிங்கை ஏன் திடீர்னு சார் டிசம்பரில் நடத்த வேண்டிய கரூர் மீட்டிங்கை ஏன் திடீர்னு இப்போ நடத்துனீங்க இந்த மீட்டிங் நடப்பதற்கு இன்டர்னலாக அவங்களுக்குள்ளே கம்யூனிகேஷன் நடந்திருக்கும்ல என்ன மாதிரியான ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்க எப்போ விஜய் வர்றாரு எப்போ கிளம்புறாரு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இன்டர்னல்ல தாவேக்காவுடைய தலைமையும் அந்த மாவட்ட நிர்வாகமும் பேசியிருப்பாங்கல்ல அது குறித்தும் சிபிஐ விசாரிக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை இந்த வீடியோ வாயிலாக நான் வைக்க விரும்புகிறேன் இதில் என்ன ஒரு காமெடியான ஒரு விஷயம்னா சிபி அதிகாரி வெறுமன சம்மன் கொடுக்க வந்திருக்கிறாரு உங்களுடைய வீடியோ காட்சியில் கொடுங்க கூட தெரியுமா நான் தரல சிபி அதிகாரி வந்து விட்டார்கள் என்று தெரிந்த உடனே பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாத நீலாங்கரையில் இருக்கக்கூடிய விஜய் வீட்டில இருந்து அவருடைய கார்ல அவசர அவசரமா விஜய் வெளியே போறாரு ஏன் நீங்க வெளியே போறீங்க உங்க வீட்டுக்கு அடுத்து வந்துருவாங்களோ விசாரிச்சிருவாங்களோன்ற பயத்தினால நீங்க வெளியே போனீங்களா ஏன் நான் அதை கேட்குறேன் அப்படின்னா கரூர் சம்பவம் நடந்திருக்கு இப்படி உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி விஜய்க்கு கண் முன்னாடியே தெரிஞ்ச உடனேயே தன்னுடைய பிரச்சாரத்தை அவசரமாக முடிச்சிட்டு திருச்சி ஓடினவர் தான் அந்த விஜய் அங்கே திருச்சி ஏர்போர்ட்ல வந்துட்டு என்னங்க முப்பத்தோரு பேர் பலியாயிட்டாங்க என்னங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் கேட்டப்ப பதில் கூட சொல்லாம ஓடுனவர் சென்னை விமானத்துக்குள்ளேயே காரை கொண்டு போயிட்டு அங்கிருந்தே ஏரோப்ளைன்லேருந்து இறங்கின உடனே கார்லேருந்து தப்பிச்சு ஓடியவர் தான் அந்த விஜய் இப்படி இந்த சம்பவம் குறித்து இதுவரைக்கும் செய்தியாளரே சந்திக்காம இருக்கக்கூடிய விஜய் இந்த சம்பவம் நடந்தபோது தெரித்து ஓடி இந்த விஜய் அதே போல சிபிஐ அதிகாரிகள் வந்து விடுவார்களோன்ற பயத்தின் காரணமாக தான் தெரிச்சு ஓடினாரோ அப்படின்ற சந்தேகம் நமக்கு இயலாம இல்லை எப்படிப்பட்ட ஒரு பயந்தாங்கோழியாக விஜய் அவர்கள் இருக்கிறார் அப்படின்றத இந்த வீட்டை விட்டு ஓடுனதை வச்சே என்னால புரிஞ்சுக்கிற முடியுதுங்க இவருடைய பயத்தின் வெளிப்பாடு இது மட்டும் கிடையாது அதாவது ஒரு நாள் முன்பு அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடந்துச்சுல அதாவது தாவேக்காவுக்கு பார்த்தீங்கன்னா நேரடியாக போய் வந்து அழைப்பு வந்து கொடுத்தாங்க இதெல்லாம் ஒரு கட்சி உங்களுக்கு எஸ்ஐஆர்னா என்னன்னே தெரியாது இருந்தும் கூட எல்லா கட்சியும் வரணும் பதிவு செய்யப்பட்ட அத்தனை கட்சியும் கூப்பிடணும் என்பதற்காக மரியாதைக்காக நேரடியாக போய் அழைப்பு விட்டாங்கல்ல இது எஸ்ஐஆர் என்பது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஒரு விஷயம் பாஜக இந்த விஷயத்துல ஆதரவு என்பது எல்லாருக்கும் தெரியும் பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய அதிமுகவும் வெளிப்படையாக ஆதரவுன்றச்சு சிபிஐயால் ஆல வைக்கப்படக்கூடிய அன்புமணி ராமதாசும் இந்த விஷயத்தில் வெளிப்படையாக இசையாருக்கு ஆதரவுன்ட்டாரு சரி அவங்களாவது கூட்டணியில் இருக்கிறாங்க இல்லை சிபிஐக்கு பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லி ஆதரவு கொடுக்குறாங்கன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விஜய்க்கு என்ன வந்துச்சு விஜய் பனையூர்ல எனக்கு நடத்தணும் தான் வரவே நடம்பறிச்சுருந்தா கூட மற்ற யாராவது ஒரு ஆளை அனுப்பி வச்சிருக்கலாமே ஆதரவு ஒரு அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் ஆசைப்படுறவர் தானே அவரை கூட அனுப்பி வச்சிருக்கலாமே பிரதிநிதியாக உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண விட்டுருக்கலாம்ல ஆனா இந்த கூட்டத்துல தாவேக கலந்துக்கிறவே இல்லை ஏன் கலந்துக்கிறல அப்படின்ற அந்த காரணங்களை மூன்று பக்கத்திற்கு போட்டிருக்கிறாரு காரணங்களை அதை படிச்சு பார்த்தாவே பாஜக என்றாலே இந்த விஜய் பம்மி விடுவார் இவர் சிபிஐக்கு மீதான பயம் என்பது அன்புமணிக்கு எப்படி வந்துச்சோ அதே போல் வந்து விட்டது அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது இவர் என்ன சொல்றாரு அதுல அந்த மூணு பக்கத்தை பாத்தீங்கன்னா அதுல எட்டு முறை வந்து திமுக அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாரு எழுதியிருக்கிறாரு பாஜக இசையார கொண்டு வரக்கூடிய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக எஸ்ஐஆரை கொண்டு வரக்கூடிய பாஜகவை வெறும் ரெண்டு இடத்துல மட்டும்தான் குறிப்பிட்டிருக்கிறாருங்க அந்த ரெண்டு இடம் என்னன்னா பார்த்தா திமுக பாஜக கள்ள கூட்டணி அப்படின்ற ஒரு இடத்துல பாஜக இருக்கா இரண்டாவது இடத்துல பாத்தீங்க அப்படின்னா பாஜகவாக இருந்தாலும் நாங்கள் எதிர்ப்போம் ஜனநாயகத்தை உரிமையை வந்து நசுக்குவது பாஜகவாக இருந்தாலுமா அவங்க தானே நசுக்கிறாங்க அவங்க தானே இசையார கொண்டு வர்றாங்க அதனை இருந்தாலும் என்ற வார்த்தை அப்ப இந்த ரெண்டு இடத்துல சேர்த்ததில் கூட பாஜகவை தீவிரமாக எதிர்க்கல பாருங்க ஆனா எட்டு இடத்துல திமுக போட்டிருக்கிறாங்க அது இடத்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சிரிப்பு வருதுங்க அதாவது எஸ்ஐஆரை கொண்டு வருவது ஒன்றிய அரசு தானே ஆனா இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு ஊழல் புகார்களை மறைப்பதற்காக மடை மாற்றுவதற்காக திமுக அந்த விஷயத்த கையில் எடுத்திருக்குன்றாரு என்னங்க மடத்தனமான வாதம் இது ஒன்றிய அரசு கொண்டு வந்த எஸ்ஐஆரை திமுக மீது மாத்தி விடுறாருங்க திமுகவை எஸ்ஏஆர் கொண்டு வந்துச்சு திமுகவை வாக்காளர் பட்டியலில் திருத்தணுன்ற கோரிக்கையாவது விட்டுச்சு எதுவுமே இல்லையே ஆனால் திமுக அது மடை மாத்துறதுக்காக கொண்டு வரதா அவர் சொல்கிறார் மக்களுடைய உரிமைகளை காக்க இதில் எல்லா கட்சியும் ஒன்றிணையுது என்பது எங்களுடைய நிலைப்பாடுன்றாரு அதைத்தானே திமுக பண்ணுச்சு எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்த இடத்துல இவரும் போய் ஒன்று சேர்ந்துருக்கலாம்ல ஆனால் திமுகவுக்கு கிரெடிட் பெயரக்கூடாது திமுகவுக்கு பெயர் வாங்கிடக்கூடாது என்ற அந்த மனநிலை தான் இவர்கிட்ட இருப்பதாக பார்க்க முடியுது அது மட்டும் இல்லை இவர் என்ன சொல்கிறாரு வாக்கு அரசியல் லாபத்திற்காக இதை பயன்படுத்த நினைக்கும் திமுகவுடைய சூழ்ச்சியை அறிந்திருக்கிறோம் அப்படின்றாரு எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஸ்டேட்மெண்ட் பாருங்க பாஜக இதுதான சொல்லுது திமுக இசையாரை இருப்பதற்கு காரணம் அவங்க தோத்து போயிடுவாங்கன்ற பயத்தின் காரணமாக தான்றதுனாங்க பாஜக அதிமுகவுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு ஏன் சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகள் வந்து அதில் நீக்கப்பட்டுவிடும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஓட்டுகள் என்பது நீக்கப்பட்டு விடும் இவங்க எல்லாம் திமுகவுடைய வாக்காளர்கள் இவங்களை நீக்கிட்டால் திமுக தோத்து பெறும்ன்ற பயப்படுதுன்ற அந்த அடிப்படையில் தான் பாஜகவும் சரி அதிமுகவும் சரி எஸ்ஐஆரை பண்ணி பயப்படுறாங்க இந்த திமுக அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க அதே வார்த்தை இவர் பாருங்க அவங்களாவது அதிமுகவாவது நாகரிகமாக பயன்படுத்திட்டு போகுது அடிமை நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வாக்கு அரசியலுக்காக சூழ்ச்சியாக பயன்படுத்துகிறாங்களாம் எவ்வளவு பெரிய ஒரு கேடுகட்ட ஒரு இது ஏன் உங்களுக்கு வந்து சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு வேணாமா உங்களுக்கு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஓட்டு வேணாமா பாஜக இதுதான் பிரச்சாரம் பண்ணுது எனக்கு முஸ்லீம் ஓட்டு எதுவுமே தேவையே இல்லைன்னுதே அந்த நிலைப்பாட்டுக்கு விஜய் அவர்கள் வந்துட்டாரா அதனால தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறாரா நான் சொன்ன ஆரம்பத்தில் எஸ்ஐஆர் என்றாலே இவருக்கு எங்களுக்கு என்னன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு அதே மாதிரி பாத்தீங்கன்னா முதன் முதல்ல எஸ்ஐஆர்ன்னு சொல்லி பீகார்ல கொண்டு வரும்போதே எதிர்த்தது நாங்கள் தான் அப்போதெல்லாம் தூங்கி கொண்டிருந்த திமுக பாஜகவோட கள்ள உறவில் இருந்த திமுக இப்போ மட்டும் ஏன் ஜனநாயகத்தின் ஒரே காவலன் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி உருவாக்க நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு எப்படிப்பட்ட ஒரு கேள்வி பாருங்க திமுக தூங்கிக்கிட்டு இருந்துச்சா உண்மையிலே பனையூர்ல விஜய் தான் தூங்கிட்டு இருந்தாரு இந்த எஸ்ஏஆர் பீகார்ல கொண்டு வந்த உடனே முதல் குரலாக இதை எதிர்க்க வேண்டும் என்று குரலை எழுப்பியவர் ஸ்டாலின் தான் யாத்திரை அந்த யாத்திரையில் போய் கலந்து கொண்டவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெறுமனா அந்த யாத்திரையில ஊர்வலம் மட்டும் போகல அங்கே ஏற்பாடு பண்ண பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பீகார் மக்களிடம் ஓட்சூரி அம்பலப்படுத்தினார் எஸ்ஐ அம்பலப்படுத்தினார் எப்படி பாஜகவுக்கே அடியை கொடுக்கும் விதமாக அமலப்படுத்தினாரு எப்படி பாஜக அங்க டெரரிசிசம் வச்சுதான் அரசியல் பண்றாங்க தீவிரவாதம் அப்படின்றத அவங்களுடைய முன்னணி அரசியலாக இருக்கு தீவிரவாதத்தை விட ஒரு மக்களுடைய வாக்கை பறிப்பு என்பது மோசமானது சொந்த மக்களுடைய வாக்கை இப்படி பறிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எஸ்ஐஆருக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராக கர்ஜித்து வந்தாரு பீகார்ல போயிட்டு அவர் போய் அங்க தமிழில் பேச அதை டிரான்ஸ்லேட் பண்ணி ஒட்டுமொத்த பீகார் மக்களும் அதை ரசிச்சு உற்சாகத்தோட கரகோஷங்களை எழுப்பி எஸ்ஐஆர் வந்தப்ப ஸ்டாலின் அவர்கள் தூணாராம் திமுக தூங்குச்சா கள்ள உறவுல இருந்தாங்களாம் இவர்தான் எதிர்த்தாராம் நீங்க எதிர்த்து என்ன கிழிச்சீங்க இப்ப கூட முதலமைச்சர் ஸ்டாலின் தானே உச்ச நீதிமன்றம் போறேன்னு சொல்லி இருக்கிறாரு இந்த விஜய் உச்ச நீதிமன்றம் போறேன்னு சொன்னாரா கருத்தரங்கு நடத்துவாராம் அந்த அறிக்கையில சொல்றாரு கருத்தரங்கு நடத்தி என்ன பையன் இப்போ உச்ச நீதிமன்றம் போறாருன்னு வச்சுக்கோங்களேன் அங்கே ஒன்றும் தடை கிடைக்கலாம் எஸ்ஐஆ்க்கு இல்லை தடை கிடைக்காது நம்பிக்கை இல்லை பீகாருக்கு எப்படி தடை கொடுக்கலையோ அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கலனே வச்சுக்கிறோமே அட்லீஸ்ட் கோர்ட்டுடைய ரெக்கார்டில் பாஜகவை அம்பலப்படுத்தினது பதிவாகமாக ஆகாதா அப்படி பதிவானது மீடியாக்கள் மூலமாக செய்தியாக ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் போகுமா போகாதா தமிழ்நாட்டு மக்களுக்கு போகுமா போகாதா எப்படி முறைகேடாக எஸ்ஐஆர் சட்டத்தை நீர்த்து போகக்கூடிய அளவுக்கு கொண்டு வராங்கன்றது புரியுமா புரியாதா ரெப்ரஸண்டேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிரிவு இருபத்தொன்னு மூணின் படி பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகுதி அல்லது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும்தான் இந்த எஸ்ஐஆரே எடுக்க முடியும் அதாவது அந்த இடத்துல பண்ணிதாகணும் ரொம்ப ஏதோ ஒரு விஷயம் ரொம்ப மோசமாக இருக்கு அப்படின்னா அதுல ஸ்பெஷல் ரிவிசன் அப்படின்றது பண்ணலாம் தான் சட்டம் என்பது கொடுத்துருக்கு ஆனா அந்த சட்டத்தை அப்படியே தூக்கி போட்டு தலையிலாக மாற்றி நாடு முழுவதும் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பது ஒரு மோசடியான ஒரு விஷயம் அப்ப இதை அம்பலப்படுத்துவதற்கு உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பாக திமுக சார்பாக திமுகவுடைய கூட்டணி கட்சியின் சார்பாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து உச்சநீதிமன்றத்துல கேஸ் போடுவோன்னு முடிவெடுத்து இன்னைக்கு மனு தாக்கலும் பண்ணிட்டாங்கல்ல திமுக அப்படி மனு தாக்கல் பண்ணுவதனால பிஜேபிக்கு நெருக்கடியா இல்லையா கருத்தரங்கு நிறுத்துவதால யாருக்கு நெருக்கடி கருத்தரங்களை நீங்கள் அப்படி என்ன பேசுவீங்க எஸ்ஏஆரை எதிர்ப்போம் எப்படி எதிர்ப்பீங்க எந்த வகையில் எதிர்ப்பீங்க பாஜக வந்து இதில் மோசடி பண்ணிக்கிறது என்ன மோசடி பண்ணுது அதை மக்கள் மன்றத்தில் எடுத்து வைப்பதற்கெல்லாம் என்ன பிரோஜனம் இருக்குது போய் அதுக்காக தடை வாங்க முடியாது நிவாரணம் என்ன உச்ச நீதிமன்றத்தில் கேஸ் போடுவதற்கு ஒரு நிவாரணம் இருக்குது கருத்தரங்கு நடத்துவதனால என்ன நிவாரணம் இருக்குது கருத்தரங்கு நடத்துவதனால பாஜக என்ன வகையான நெருக்கடி என்பது ஏற்பட போகுது அப்போ மாவட்டம் மாவட்டமாக கருத்தரங்கு நடத்துவோம் சாஃப்ட் அப்ரோச் தான் பிஜேபி வந்துட்டு அப்படி சாஃப்டா அப்ரோச் பண்றது திமுகன்னு வந்துட்டா பொய்ய கூட எடுத்து உண்மையா பேசுறது ஸ்டாலின் சார் என்னைய வந்து பழி வாங்கிக்கங்க தொண்டர்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கான்ஸ்பிரசி தியரிய நாற்பத்தோரு ரசிகர்கள் தன்னுடைய ரசிகர்கள் இறந்து போனாங்கன்றது கூட கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லாம ஜனநாயகன் படத்துக்கு அடுத்த புரோமோ ரிலீஸ் பண்ணுவதற்கு ரெடி ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த விஜய் தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமையை பறிப்பதற்கு வாயை திறக்க மாட்டுறாரு கண்டனத்தை தெரிவிக்க மாட்டாரு அனைத்து கட்சி கூட்டத்துல கலந்து கொள்ள மாட்டுறாரு தேர்தல் வருது அதனால் திமுகவுக்கு கிரெடிட் கூட கூடாதுன்னு நினைக்கிறாரு தேமுதிக திமுக கூட்டணியில் இருக்கிறா அவங்க கட்சியிலேருந்து ஆள் வந்திருந்தாங்களே மக்கள் விடுதலை கட்சி இந்திய குடியரசு கட்சி புதிய பாரதம் கட்சி தமிழக மக்கள் முன்னேற்றங்களும் ஓபேசி கட்சி பகுஜன் சமாஜ் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கட்சிகள் திமுகவோட கூட்டணியில் இல்லை வந்திருக்காங்களா இல்லையா வந்தாங்களா இல்லையா அவங்களுடைய கருத்துக்களை எடுத்து வச்சாங்களா இல்லையா ஏன் அவங்களுக்கு தேமுதிகவுக்கு வர்றதுனால அவங்களுடைய கிரெடிட் ஃபாயலாகிடும்னு சொல்லிட்டு அவங்க ஏன் நினைக்கல அவங்க தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குரிமை பறிவேறக்கூடாது முதலமைச்சர் ஒரு முன்னெடுப்பை பண்ணுறாரு அதுக்கு நாம் கட்சி சார்பற்று நிற்கணும் அப்படின்ற அடிப்படையில் ஒன்று சேர்கிறாங்களா இல்லையா ஆனால் விஜய்க்கு அந்த அக்கறை இல்லையே ராமதாஸுக்கு அந்த அக்கறை இல்லையே சீமானுக்கு அந்த அக்கறை இல்லையே கிருஷ்ணசாமிக்கு அந்த அக்கறை இல்லையே பாரிவேந்தருக்கு அந்த அக்கறை இல்லையே டிகே வாசனுக்கு இல்லையே டிடிவி தினகரனுக்கு இல்லையே யாருக்குமே இல்லை ஏன் இப்படிப்பட்ட நிலைப்பாடை நீங்கள் எடுக்கிறீங்க எஸ்ஐ அரனு சாதாரண விஷயம் நினைக்கிறீங்களா அப்போ அதிமுக எஸ்ஐஆ ஆதரிக்கிறது அப்படின்னா அவங்களுக்கு அடிமை அப்படின்றது அன்புமணியை ஆதரிக்கிறாருன்னா அவருக்கு சிபிஐ வழக்கு அப்போ நீங்கள் எதிர்க்கிற மாதிரி காட்டிக்கொண்டு மறைமுக ஆதரவு கொடுக்குறீங்களா பாஜகவுக்கு மெல்லிசையாக தடவி கொடுத்துருப்பேர்லாம் நினைக்கிறீங்களா அப்படின்றதால அங்கே இவர் கொடுக்கக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து பார்க்க முடியுது அப்போ சிபிஐ அங்கே வந்து ஒரு சம்பவம் கொடுக்க வந்தால் வீட்டை விட்டு தப்பிச்சு ஓடிடுறாரு சிபிஐ அங்கே வந்து விசாரிக்க போகிறோம்னு தெரிஞ்சாவே இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை விடுறாரு இவருடைய நடவடிக்கையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா தெரியுது இந்த வடிவேல் காமெடியில் டே சற்றை வந்து மூடிட்டு ஓடுனானா அவன் நம்மளுக்கு அடிமை சற்றை துறந்து அவன் எப்படா நம்ம வருவோன்னு காத்திருந்தானா நாம் அவனுக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும் தெரியுமா சற்றை மூடிட்டு ஓடணுன்னே துரத்திட்டு போய் நான் அடிமை பிடிக்க போகிறோம் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்கள்ல அது மாதிரி கரூரில் நடந்த சம்பவத்தை பார்த்த பிறகு இவர் எப்படி தப்பிச்சு ஓடுறாரா அப்படின்னு சொல்லி பார்த்த பிறகு எப்படியாவது சிபிஐ வழக்க போட்டு இவரை நம்ம கண்ட்ரோல் எடுக்கணும்னு சொல்லிட்டு பிஜேபி போட்டி போட்டு கொண்டு இவரை கையில் எடுத்திருக்கிறாங்க இப்போ சிபிஐ வந்து சிசிடிவிலிருந்து எல்லாத்தையும் எடுத்து இப்போ தமிழ்நாடு அரசுக்கு எதிராக விசாரணை நகர்ற மாதிரியே நகர்த்துவாங்க அப்படியே விஜய் வந்து ஒரு கிடுக்கு இப்படியே போட்டாங்கன்னா விஜய் அவர்கள் மடங்கிடுவார் அப்படின்னு தான் அமித்ஷா எதிர்பார்த்துருப்பார் ஆனா நடக்கப்பதை பாருங்களேன் அவ வந்து சம்மன் கொடுக்கும்போதே ஓடுறாரு அப்படின்னா இவரை வச்சு என்னென்ன பண்ண போறாங்களோ தெரில இவரை நம்பி இருக்கக்கூடிய ரசிகர்கள் விலத்தி நீங்கள் சங்கி கிடையாது உங்களை சங்கியை மாற்றக்கூடிய வேலையில் கூட விஜய் அவர்கள் ஈடுபட்டுருவார் அவருடைய பயத்தின் காரணமாக நீங்கள் அது போன்று மாறக்கூடாது நீங்கள் தமிழ்நாட்டு அரசியல் எப்படிப்பட்ட அரசியலோ அதை உள்வாங்கி தயவு செய்து ஒன்று அரசியலில் இருங்க இல்லையா சினிமா ரசிகனாகவே அவருக்கு இருந்துட்டு போங்க தயவுசெய்து பாஜகவில் சூழ்ச்சியில் மட்டும் விழுந்து பாஜகவுடைய அரசியலுக்கு பலிகட ஆயிராதீங்க அப்படின்ற அந்த ஒரே ஒரு வேண்டுகோளை மட்டும் உங்களுக்கு நான் வைக்க கடமைப்பட்டிருக்கேன் நன்றி you mm -hmm.